மறைந்த நடிகர் முரளியோட நடிப்பில் வெளியாகி ஹிட்டான இதயம் படத்தின் மூலமாக அறிமுகமாகி ரசிகர்களோட மனதை கொள்ளையடித்தவர் தான் நடிகை ஹீரா. இராணுவ குடும்பத்தில் பிறந்த ஹீரா சென்னை மகளிர் கிறிஸ்தவ கல்லூரியில் உளவியல் பட்டம் படித்தவங்க. மாடலிங்லையும் ஈடுபாடு கொண்ட அவரை தான் இயக்கிய இதயம் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு கதாநாயகியாக அறிமுகம் செய்து வைத்தார் இயக்குனர் கதிர். படமும் வெளியாகி வரவேற்பை பெறவே அதுக்கப்புறமா ஏராளமான தமிழ், தெலுங்கு படங்களில் நடித்தாங்க. அப்போ வளர்ந்து வரக்கூடிய நடிகராக இருந்த அஜித்துக்கு கூட காதல் கோட்டை, தொடரும் ஆகிய படங்களில் நடிச்சிருக்காங்க. அப்போதான் ரெண்டு பேருக்கும் இடையே நட்பு ஏற்பட்டு காதலாக மாறுச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் அஜித்தோட குடும்பத்தினர் இந்த காதலை ஏற்காத நிலையில் ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா படங்களில் நடிக்கிறதை நிறுத்திட்ட அவங்க இப்போ வரைக்கும் திருமணம் செய்யாமல் சிங்கிளாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ஹீரா அலாயா அப்படிங்கிற தன்னோட வலைப்பக்கத்தில் தன்னோட முன்னாள் காதலரான அஜித்குமார் குறித்து ஹீரா தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதில் இளம் வயதில் தன் மீது திட்டமிட்டு சுமத்தப்பட்ட பழிகளால் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும், தான் பல வருடங்களாக காதலித்த ஒரு நடிகர் தன்னை ஏமாற்றுபவள், போதைக்கு அடிமையானவள் அப்படிலாம் பொய் பிரச்சாரம் செய்து தன்னை அசிங்கப்படுத்தியதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் இளம் வயதில் நான் காதலித்து ஆதரவு கொடுத்த ஒரு நடிகர் ஒரே இரவில் என்னோட வாழ்வோட மிக கொடுமையான மனிதராக மாறிட்டார். அவருக்கு முதுகில் அறுவை சிகிச்சை செய்த போது அவருக்கு பெட்பேன் மாற்றியது முதற்கொண்டு பல விஷயங்களை நான் பண்ணேன். அந்த அறுவை சிகிச்சையிலிருந்து மீண்ட பிறகு ஒரு பதிலும் கொடுக்காம என்னுடனான தொடர்பை அவர் துண்டிச்சிட்டாரு. அந்த நடிகர் தனது படங்களால் ரசிகர்களை வன்முறைக்கு தூண்டுகிறாரு. மன்னிக்க முடியாத வகையில் என்னோட கௌரவம், நேர்மை மற்றும் பாதுகாப்பின் மீது தனிப்பட்ட தாக்குதல்களை நடத்தினாரு. இவை அனைத்தும் என்னை கடும் மனவேதனைக்கு உள்ளாக்கியிருக்கு. அதனால எனக்கு தற்கொலை எண்ணம் வந்தது அப்படின்னு ஹீரா சொல்லியிருந்தாங்க. அஜித்தோட பேரை எங்கேயுமே குறிப்பிடாம வெளியான ஹீராவோட இந்த பதிவு கடந்த ஜனவரி மாதம் வெளியாகி இருந்தது. ஆனால் அவர் பத்மபூஷன் விருது வாங்கும் போது தான் இது ரொம்பவே வைரலாகியிருக்கு. மேலும் இந்த பதிவு வைரலான அடுத்த சில மணி நேரங்களில் ஹீராவோட இணையதள பக்கம் முடங்கியது குறிப்பிடத்தக்கது.